ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் இன்னைக்கு பேச போகிறோம். இது ஒரு உறவுகளில், தாம்பத்தியத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். நிறைய நம்ம பார்க்குறோம். இந்த தாம்பத்தியம் என்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானதாக, ரொம்ப வேண்டியதாக நாம் கருதப்படுகிறது. இது காரணம், இந்த தாம்பத்திய உறவு என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் திருமணத்திற்கு பிறகு வாரிசு உற்பத்திக்காகவும் மனிதனுடைய பொழுதுபோக்கான சில சந்தோஷத்திற்காகவும் உருவாக்கப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த இயற்கையில் பிறந்த எல்லாருக்குமே இந்த தாம்பத்தியம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கருத்தில் எடுத்துக்கொள்ளும் போது சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நமக்கு எப்படி தான் வந்தாலும் கூட இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த தாத்தா வந்து
இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய உடல் உறுப்புகளில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த உடல் உறவு சம்மந்தப்பட்ட தாம்பத்தியம் சம்மந்தப்பட்ட விஷயம்.
அன்னைக்கு அடிச்சு விரட்டி ஒரு அஞ்சாறு மாதம்
இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா,
என்னைய நான் தான் மாமியார் எனக்கு மேல நான் தான்
இந்த தாம்பத்திய உறவு அப்படிங்கிற விஷயம்
என்னைய மாதிரி
எல்லா ராசிகளுக்கும் 40 வயசுக்கு மேலே சரியாக இருக்கா, சின்ன வயசுலேயே அது பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கா அப்படின்னா, ஆண்களை பொறுத்தளவில் 13 14 வயசுக்கு மேலேயே அந்த விந்தணுக்கள் பவர் உருவாக ஆரம்பிச்சிடும்.
வீட்டுக்கு நீ வந்து
அந்த திருமணத்திற்கு அப்புறம்தான் அந்த உந்துதல் தன்மை அப்படிங்கிறது இருக்கும்.
சண்டை போட்ட நீ உன் குடும்பத்தை நீ இங்கே இருந்துக்க. ஆனா உயிரோட இருக்கிற நான்
உடல் உறவு அப்படிங்கிற ஒரு தாம்பத்திய உறவுகள் இருக்கும். கணவன் மனைவிங்கிற ஒரு அமைப்பு வந்ததுக்கப்புறம், அதற்கப்புறம் நீங்கள் எதை செய்தாலும் சரி, அது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்கும் நிச்சயமா. ஒரு நிமிஷம்.